வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா F S S A I licence வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ண பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ எல்லா ஸ்டெப்பையும் பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் கடை, டிஃபன் கடை, டீ கடை, அப்புறம் வந்து ஹோட்டலு, சின்ன ஹோட்டலு, பெரிய ஹோட்டலு, அப்புறம் வந்து உணவு சம்மந்தமான எந்த ஒரு வியாபாரமும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாக்க உங்கள்கிட்ட வந்து இந்த ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கிளிக் பண்ணி நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பேஜ் இருக்கும் வெப்சைட்டில். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா லாகின் ஃபுட் பிஸ்னஸ் இருக்கு பாருங்க, வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்டர் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் கேப்சா வந்து என்டர் பண்ணிங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்துங்க. ஸோ உங்களோட பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணிங்க. கேப்சா வந்து என்டர் பண்ணிங்க. ஸோ கேப்சா வந்து என்டர் பண்ணிட்டு நீங்கள் சைன்இன் கொடுங்க. ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன், அப்புறம் வந்து submitted application with successful payment. So நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிட்டு நம்ம பேமெண்ட் பண்ணியாச்சு. ரிவர்டட் அப்ளிகேஷன் பை அத்தாரிட்டி, அப்புறம் இஷ்யூ இருக்கு பாருங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது இஷ்யூடு இருந்துச்சு, அதனால் வந்து நம்ம இஷ்யூடு கொடுத்துக்கலாம். இஷ்யூடு வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இஷ்யூடு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் பாருங்க, வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ அப்படியே கீழே வந்துருங்க. இஷ்யூ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கு பாருங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய Full details எல்லாமே வந்துடும். இங்கே வந்து ரெஃபரன்ஸ் நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கு பாருங்க. அது கீழே வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய F S S A I certificate வந்து, அதாவது ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இப்படி தான் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ ரொம்பவே ஒரு ஈஸியான ப்ராசஸ் தான் இருக்குது. ஜஸ்ட் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியெலாம் வந்து நீங்கள் அப்டேட்டில் வச்சுங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.